அன்பு தமிழ் நெஞ்சங்களே, அருமை மாணவ செல்வங்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்குவது முனைவர் பச்சையப்பன். பருவம் இரண்டு, தமிழ் மொழி பாடம் தாள் இரண்டு, வாரம் பனிரெண்டு, பாடம் ஐந்து, விண்ணப்ப கடிதம் எழுதுதல். இதுவரைக்கும் நாம் நம்முடைய வகுப்பில் கடிதம் என்றால் என்ன, அதனுடைய சொற்பொருள் விளக்கம், கடிதத்தினுடைய இரண்டு வகைகள், உறவுமுறை கடிதம், அலுவல் முறை கடிதம், அவற்றினுடைய படிநிலைகளை எல்லாம் பார்த்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் விண்ணப்ப கடிதம் எழுதுதல் என்பது குறித்த கருத்துக்களை சிந்திக்க இருக்கின்றோம். இந்த விண்ணப்ப கடிதம் என்று சொல்லக்கூடியது அலுவல் முறை கடிதம் சார்ந்ததுதான். இந்த அலுவல் முறை கடிதத்தை தொழில்முறை கடிதம் என்றும் குறிப்பிடுகிறோம். அலுவல், தொழில், தொழிலைத்தான் அலுவல், அலுவல் நடைபெறுகிற அந்த இடத்தை அலுவலகம் என்று நாம் குறிப்பிடுகிறோம். இந்த அலுவலக கடிதம் என்பது ஒரு நிறுவனம், வணிகம், தொழிலாளர், அரசியல், நிதி, கல்வி என்பன போன்றவற்றை குறிக்கிற ஒரு ஆவணமாகவும் திகழ்கிறது. இதில் முறையான மற்றும் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். இதில் நாம் பயன்படுத்துகிற அந்த வார்த்தைகள் தான் நம்முடைய தேவையை நிறைவேற்றி கொடுக்கும். ஆக அந்த வார்த்தை ஒரு முறைமையானதாகவும் நேர்மறையான நல்ல வார்த்தைகளாகவும் இருப்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். இந்த அலுவலக கடிதங்களை பல வகைகளாக நாம் பிரித்து பார்க்கலாம். வேலைவாய்ப்புக்கான விண்ணப்பங்கள், பரிந்துரை கடிதங்கள், வணிக கடிதங்கள், முறையீட்டு கடிதங்கள், வேண்டுகோள் கடிதங்கள் என்று பல்வேறு நிலைகளில் நாம் பார்க்கலாம். இந்த வகுப்பில் நாம் குறிப்பிட்டு நோக்குவது என்ன என்றால், வேலைவாய்ப்பு நோக்கிய ஒரு விண்ணப்பத்தை எவ்வாறு எழுதுவது, அதை நாம் குறிப்பாக பார்க்க இருக்கின்றோம். வினையே ஆடவர்க்கு உயிரே என்று சொல்லுவார்கள். ஒரு ஆண்மகனுக்கு உயிர் எது என்று சொன்னால் அவர் செய்யக்கூடிய தொழில்தான். அந்த தொழிலை நமக்கு பெற்று தருகிற முதல் நிலையாக நம்முடைய தரத்தையும் திறத்தையும் சுமந்து செல்லுகிற ஒன்றாகத்தான் கடிதமானது இருக்கிறது. அதிலும் அலுவலக கடிதமானது இருக்கிறது.
ஆக அத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கடிதத்தை நம்முடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிற எதிர்கால வாழ்க்கைக்கான ஒரு பொருள் ஆதாரத்தை அளிக்கக்கூடிய தொழிலை நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இந்த கடிதம் இருக்கிறது. அது ஒரு சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கடிதத்தை எழுதுகிற போது எந்த அளவிற்கு நாம் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த வகையில் இந்த விண்ணப்ப கடிதம் எழுதுவதற்கான படிநிலைகள், அலுவலக கடிதம் எழுதுவதற்கான அதே படிநிலைகள் தான், எட்டு படிநிலைகள். ஒன்று, அனுப்புனர் முகவரி. இரண்டு, பெறுநர் முகவரி. மூன்று, விழி. நான்கு, பொருள். ஐந்து, கடிதச் செய்தி. ஆறு, வணங்கற்பகுதி. ஏழு, ஒப்பப்பகுதி. எட்டு, நாள் இடம் என்கிற இந்த எட்டு படிநிலைகளை நாம் கவனமாக ஒரு கடிதத்தில் உரிய இடத்தில் அவற்றை பயன்படுத்த வேண்டும். இவற்றை எங்கெல்லாம் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் விளக்கத்தோடு அடுத்து பார்க்கலாம். அனுப்புனர் முகவரி. கடிதத்தின் தலைப்பில், அதாவது கடிதத்தினுடைய மேல் பக்கம், அங்கு இடப்பக்கமாக அமைவது. அனுப்புனரின் பெயர் உள்ளிட்ட முழு முகவரியை தெளிவாக குறிப்பிட வேண்டும். இரண்டு, பெறுநர் முகவரி. இது அனுப்புனரின் முகவரிக்கு கீழ் அமைவது. இவ்வகை கடிதத்தில் பெறுநரின் இயற்பெயரை எழுதக்கூடாது. நாம் யாருக்கு எந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு கடிதத்தை எழுதுகிறோமோ அவரின் இயற்பெயரை எழுதாமல் அவர் ஏற்றுள்ள பணி தகுதி பெயரையே எழுத வேண்டும். இதை நாம் கவனிக்கணும். ஒரு கல்லூரியில பேராசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்கிறோம் என்று சொன்னால் அந்த கல்லூரி முதல்வருக்கு நாம் எழுதலாம், அல்லது கல்லூரியினுடைய செயலர் செயலாளர் செக்ரட்டரி அவருக்கு எழுதலாம். அங்கு முதல்வர் என்றும் செயலாளர் என்றும் தான் குறிப்பிட வேண்டுமே ஒழிய அவருடைய பெயரை குறிப்பிட வேண்டிய தேவை இல்லை. ஒரு மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் எழுதினால் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் என்று குறிப்பிட்டால் போதும், ஆட்சியரின் பெயரை குறிப்பிட வேண்டியதில்லை. அடுத்து மூன்றாவது படிநிலை விழி. விழி என்றால் அழைப்பு. யாருக்கு நாம் கடிதத்தை எழுதுகிறோமோ அவரை விழித்து எழுத வேண்டும். இது கடிதத்தின் இடப்பக்கம் அமைவது. உறவுமுறை கடிதம் போல் அமையாமல் பெறுபவரினுடைய பணி தகுதி மதிப்பை குறிக்கிற வகையில் இந்த விழித்தொடரை நாம் அமைக்க வேண்டும். நான்காவது படிநிலை பொருள். இது விழித்தொடருக்கு கீழ் அமைவது. கடிதத்தின் தேவையை இப்பகுதியில் ஓரிரு வரிகளில் சுருங்க உரைக்க வேண்டும்.
ஐந்து, கடிதச் செய்தி அல்லது உடல் பகுதி, பாடி ஆஃப் the letter என்று குறிப்பிடுவார்கள். பொருள் பகுதிக்கு கீழ் அமைவது பொருட்சுருக்கத்தின் விளக்கமாக அமைதல் வேண்டும். நம் தேவையை காரண காரிய தொடர்போடு எடுத்துரைப்பது இங்கு சாலச் சிறந்ததாக அமையும். ஆறாவது படிநிலை வணங்கற் பகுதி. கடித செய்தி பகுதியினுடைய கீழ் வலப்பகுதியில் அமைவதுதான் இந்த வணங்கற் பகுதி. இது அனுப்புனருக்கும் பெறுபவருக்கும் உள்ள உண்மைத்தன்மையையும் பணிவையும் காட்டுவதாக இருக்க வேண்டும். உறவுமுறை கடிதத்தை போல அன்பை புலப்படுத்தக்கூடாது. உறவுமுறை கடிதத்தில் புலப்படுத்த வேண்டியது அன்பு. தங்கள் அன்புள்ள, பாசமுள்ள, நேசத்திற்குரிய என்று உறவு முறையில் குறிப்பிடலாம். ஆனால் அலுவல் முறை என்று வருகிற போது பணிவைத்தான் வெளிப்படுத்த வேண்டும். அவர் மீது தாம் கொண்டுள்ள அந்த உண்மைத்தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். தங்கள் உண்மையுள்ள, தங்கள் கீழ்ப்படிந்த, தங்கள் நம்பிக்கையுள்ள என்று குறிப்பிடலாம். ஏழாவது பகுதி ஒப்ப பகுதி. இது வணங்கர் பகுதியின் கீழ் அமைவது. ஒப்பம் என்றால் கையொப்பம். தங்கள் உண்மையுள்ள என்று எழுதுகிறோம் இல்லையா, அது வணங்கற் பகுதி. அதற்கு கீழ் நாம் கையெழுத்து போடுகிற நிலைதான் ஒப்ப பகுதி. அனுப்புனரின் கையொப்பம் இடம்பெற வேண்டும். எட்டாவது நாள் இடம். கடித செய்திக்கு கீழும் அனுப்புனர் நேர் இடப்பக்கமும் இது அமைய வேண்டும். முதல்ல நாள், பிறகு இடம். நாள் இடம் என்று குறிப்பிட வேண்டும். எந்த நாளில் கடிதத்தை எழுதுகிறோமோ அந்த நாளை குறிப்பிட்டு, எந்த இடத்திலிருந்து நாம் எழுதுகிறோமோ அந்த இடத்தினுடைய பெயரை குறிப்பிட்டு எழுத வேண்டும். இந்த எட்டு படிநிலைகளை பயன்படுத்தி நாம் ஒரு விண்ணப்ப கடிதத்தை அமைக்கலாம். இதனுடைய பொருண்மைகள் என்னவாக இருக்கலாம்? ஒரு சில முக்கியமான பொருண்மைகளை இங்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றோம். கல்விக்காக கல்வி சான்றுகள் இல்லை கல்வி தொடர்புடைய மற்ற கோரிக்கைகள் அவற்றிற்காகவும் வேலைவாய்ப்பு வேண்டியும் நாம் விண்ணப்பம் எழுதலாம். குடிநீர் வசதி செய்து தருமாறும் அல்லது வீட்டிற்கு குடிநீர் இணைப்பை கொடுக்குமாறும் விண்ணப்பிக்கலாம். பிறகு மின்சார வசதி அல்லது இணைப்பு வேண்டுதல், சாலை வசதி வேண்டுதல், நூலக வசதி வேண்டுதல், பேருந்து வசதி வேண்டுதல், மருத்துவ வசதி வேண்டுதல் என்பன போன்ற நிலைகளுக்கு நாம் விண்ணப்ப கடிதங்களை எழுதலாம். மாதிரிக்காக ஒரு இரண்டு விண்ணப்ப கடிதங்களை கொடுத்திருக்கின்றோம். இந்த விண்ணப்ப கடிதத்தை பாருங்க. இது ஏற்கனவே நாம் ஒரு வகுப்பில் பார்த்திருக்கிறோம். ஒரு மாதிரிக்காக மீண்டும் உங்களுடைய கவனத்திற்காக இங்கு கொடுக்கின்றோம். விடுனர் ப கோவேந்தன், ஊர் மக்கள் சார்பாக முப்பத்தி ஏழு திருவள்ளுவர் தெரு, கூழமந்தல் கிராமம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். இது விடுனர். அவருடைய பெயர் உட்பட முகவரி தெளிவாக கொடுத்துட்டோம். இரண்டாவது படிநிலை என்ன? பெறுநர் முகவரி. பெறுநர் முகவரி. இதை கவனிங்க. மாவட்ட ஆட்சியாளர், அவர் பெயரை நாம குறிப்பிடல. மாவட்ட ஆட்சியாளர், திருவண்ணாமலை மாவட்டம், திருவண்ணாமலை. மூன்று விழி, மதிப்பிற்குரிய ஐயா. நான்கு பொருள், நூலகம் அமைத்து தர வேண்டுதல் தொடர்பாக. ஐந்து கடித செய்தி, the body of the letter. எங்கள் ஊர் வரலாற்று பழமையுடையது. இதன் இன்றைய மக்கள் தொகை எழுநூறு ஆகும். கிராம மக்கள் விழிப்பு உற்றவராய் தம் பிள்ளைகளின் கல்வியில் அக்கறை காட்டி வருகின்றனர். ஊர் பிள்ளைகளும் தம் படிப்பில் நாட்டம் உடையவராய் திகழ்கின்றனர். இந்த சூழ்நிலையில் இவ்வூரில் ஒரு நூலகம் இருந்தால் பெரிதும் பயன் தரும் என எண்ணுகிறேன். எனவே எங்கள் அறிவு கண்களை அகலத் திறக்கும் வளமான ஒரு நூலகத்தை எங்கள் ஊரில் ஏற்படுத்தி தருமாறு ஊர் மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் என்று குறிப்பிடணும் அலுவல் முறையில. ஏழாவது ஆறாவது பகுதி பாருங்க, வணங்கற் பகுதி, தங்கள் உண்மையுள்ள. ஏழு ஒப்ப பகுதி, பா கோவேந்தன், கூழமந்தல் ஊர் மக்களுக்காக. எட்டாவது படிநிலை நாள் இடம், பனிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி பதிமூன்று, இடம் கூழமந்தல். இந்த அளவில் ஒரு மாதிரி கடிதத்தை பார்த்திருக்கின்றோம். அடுத்து வேலை வாய்ப்பு வேண்டி விண்ணப்ப கடிதம் ஒன்றை பார்க்கின்றோம். பாருங்க. விடுனர் சே நற்குமரன், இரண்டு பாரதியார் தெரு, கே கே நகர், சென்னை எழுபத்தி எட்டு. இதே போன்று உங்களுடைய முகவரை நீங்கள் அமைத்துக் கொள்ளலாம். அடுத்து பெறுநர் பதிவாளர் அவர்கள், சென்னை பல்கலைக்கழகம், சென்னை ஐந்து. சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து உதவி பேராசிரியர் பணிக்கு ஒரு செய்தித்தாளில் விளம்பரம் வெளியிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஒரு நபர், நற்குமரன் என்கிற ஒரு நபர் வேலைக்காக விண்ணப்பிக்கிறார். அவர் எழுதுகிற கடிதம் தான் மாதிரிக்காக. பொருள், உதவி பேராசிரியர் பணி வேண்டுதல் தொடர்பாக. இங்க பதிவாளர் ஒருவேளை ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். அந்த மாதிரி பொதுப்படையா இருக்கிற போது ஐயா அல்லது அம்மையீர் என்று குறிப்பிடுதல் பொருந்தும்.
இது மூன்றாவது படிநிலை. நான்காவது பொருள். இந்த வேலை வாய்ப்பு வேண்டி எழுதும்போது சில நேரங்கள்ல பார்வை என்கிற ஒரு பகுதி கூடுதலாக குறிப்பிட வேண்டியிருக்கும். எப்போது குறிப்பிடலாம் என்று சொன்னால், ஒரு இடத்தில் விண்ணப்பிப்பதற்கு ஏதேனும் ஒரு ஆதாரம் கிடைத்திருந்தால், இந்த இடத்துல ஏற்கனவே பத்திரிகையில செய்தி வெளியிட்டு இருக்காங்க. தினத்தந்தி நாளிதழ் பக்கம் ஏழு, தேதி பத்து ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று. அதை அடிப்படையாக கொண்டுதான் இவர் இந்த கடிதத்தை எழுதுகிறார். அதனால் பார்வை என்பதை அங்கு சேர்க்கலாம். ஆனால் எல்லா அலுவல் கடிதத்திலும் பார்வை இடம்பெற வாய்ப்பில்லை. ஒரு சில இடங்களில் மட்டுமே அதற்கு வாய்ப்பு உண்டு. வாய்ப்பு இருக்கிற போது அதை பயன்படுத்துவது நலம். ஐந்தாவது படிநிலை கடித செய்தி. எப்படி எழுதுறார் பாருங்க. சென்னை பல்கலைக்கழக ஆங்கிலத்துறையில் உதவி பேராசிரியர் பணிக்கு தகுந்த நபர் வேண்டி வெளியிடப்பட்ட செய்தியை நாளிதழ் ஒன்றின் வாயிலாக அறிந்தேன். தாங்கள் குறிப்பிட்டுள்ள அடிப்படை தகுதிகள் அனைத்தையும் நான் பெற்றுள்ளேன். மேலும் ஆங்கிலத்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றிய அனுபவமும் கணினியை பயன்படுத்துவதற்கான அடிப்படை பயிற்சியையும் பெற்றுள்ளேன். எனவே என் கல்வி தகுதியையும் பணி அனுபவத்தையும் கருத்திற்கொண்டு மாணவர்களின் அறிவு கண்களை அகலத் திறக்கும் கல்வி சேவையை தங்கள் நிறுவனத்தில் ஆற்றிட எனக்கு பணி வாய்ப்பு அளித்து உதவுமாறு தங்களை கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நன்றி, வணக்கம். பிறகு ஆறாவது பகுதி ஒப்ப பகுதி, தங்கள் உண்மையுள்ள. ஏழாவது ஆறாவது பகுதி வணங்கற் பகுதி, ஏழாவது பகுதி ஒப்ப பகுதி. சே நற்குமரன் எழுதி அவர் கையெழுத்திடுவார். எட்டாவது பகுதி நாள் இடம், எந்த நாளோ அந்த நாள் ஒரு இடம். இணைப்புகள் என்று குறிப்பிட்டு தாங்கள் சொல்லிய செய்திக்கான சான்றுகளை இங்கு நீங்கள் குறிப்பிட வேண்டும். தன் விவர குறிப்பு, அதில் உங்கள் பெயர், பெற்றோர் பெயர், படித்த படிப்பு, எங்கு படித்தீங்க, எவ்வளவு மதிப்பெண் சதவீதம் பெற்றிருக்கிறீர்கள், இந்த செய்தியெல்லாம் அதில் இருக்கும். இரண்டாவது இணைப்பு உங்களுடைய கல்வி தகுதிக்கான சான்றுகள். ஒரு உதவி பேராசிரியர் என்று சொன்னால் பிஹெச்டி வரைக்கும் முடிச்சிருக்கணும், அல்லது யூஜிசி நெட் ஆர் செட் முடிச்சிருக்கணும். இவர் வந்து பிஏ, எம்ஏ, எம்ஃபில், பிஹெச்டி இவற்றுக்கான பட்ட சான்றுகள் நகல் வைத்திருக்கிறார். மூன்றாவது பணி அனுபவ சான்று நகல், இவற்றை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். அன்பிற்குரிய நண்பர்களே, இது போன்று நீங்கள் மாதிரி கடிதங்களை எல்லாம் எழுதி எழுதி பழகுகிற போதுதான் செறிவான ஒரு நடையில் கடிதத்தை எழுதி வெற்றி நோக்கிய பாதைக்கு வழிவகுக்க அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வகையில் இந்த வகுப்பை இனிதோடு நிறைவு செய்வது முனைவர் பச்சையப்பன். அடுத்த வகுப்பில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.